எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு நபர்களும் வாழ்க்கையில சில விஷயங்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையும் சில விஷயங்களை சில காலங்களில் இழக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டிருக்கும். அப்படி அனுபவிக்க முடியாத விஷயத்தையும் இழந்த விஷயத்தையும் ஒரு மனிதன் எப்படியாவது திரும்ப அனுபவிக்கணும், அந்த இழந்த விஷயத்தை திரும்ப எப்படியாவது நம்மளால மீட்டு அதை நம்ம நம்ம அந்த விஷயத்தை இழந்த விஷயத்தை மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி தான் அனுபவிக்க முடியாத விஷயத்தையும் இழந்ததை மீட்க வேண்டும் என்ற எண்ணமும் எது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவாக நம்ம எடுத்துட்டு போக போறோம். இப்போ மேச ராசியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த மேச ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே வாழ்க்கையில எந்த ஒரு சூழலிலுமே தன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். கஷ்டமான சூழ்நிலை இருந்தா கூட அதுல கூட நம்ம சந்தோஷமா இருக்கணும்டா அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். கஷ்டம் எல்லாத்துக்கும் இருக்கிறதா, அதுக்காக நம்ம கஷ்டப்பட்டே இருந்தா அதுல சந்தோஷமா இருக்கும்ல, அதை நம்ம எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும்டா அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதிகப்படியான மனோபலம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு சூழலுக்கும் தடுமாறாத மனோபலம்னு ஒன்று சொல்லுவாங்க. எந்த ஒரு சூழலுக்கும் தடுமாற மாட்டான்டா அவன், தலையா நிற்பான். கஷ்டம் வந்தாலும் அப்படியே நிற்பான், சந்தோஷம் வந்தாலும் அப்படியே நிற்பான், அடிச்சாலும் அப்படியே நிற்பான், சிரிச்சாலும் அப்படியே நிற்பாங்கிறாங்க சொல்லுவாங்களா. அந்த மாதிரி மனோபலம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எதையும் உருவாக்கக்கூடிய அந்த நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒண்ணுமே இல்லாத விஷயத்தையும் மட்டும் கொண்டே கொடுத்தாலும் கூட எதையும் உருவாக்கக்கூடிய மனப்பக்குவம், ஒண்ணுமே இல்லப்பா ஒளியை சுத்திலும் கூட அந்த விஷயத்தை நான் முடிச்சு கொடுத்துட்றேன் இப்படிலாம் சொல்றாங்க பாருங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, கரெக்டா புடு அந்த பாயிண்ட் வந்துருச்சு இப்ப நமக்கு டபுள் ஞாபகத்துல. எதையும் உருவாக்கக்கூடிய அந்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். தன் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில முதல்ல ஓ மேல நம்பிக்கை வை, மற்ற மற்ற விஷயத்துல அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். பல நேரங்கள்ல இந்த மாதிரி எல்லா விதமான பாசிட்டிவ் குணங்களை வச்சிருந்தாலும் கூட பல நேரங்கள்ல ஏதோ என்ன காரணம்னே தெரியலீங்க, ஏதோ ஒரு விஷயத்துல திருப்தியற்ற மனநிலையிலே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி பல நேரங்கள்ல திருப்தியற்ற மன சூழலை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் இந்த இரண்டாவது பாவமும் பதினொன்னாவது பாவமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் இழந்த விஷயத்தை மீட்டு எடுத்து தரக்கூடிய பாவங்கள். அப்படி பார்க்கும்போது இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு, மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பாவமாக வரக்கூடியது தான் இந்த ரிஷபம். அப்போ இந்த ரிஷபத்திற்குள்ளதான் இவங்க இழந்த பிற விஷயத்தை மீட்டெடுக்கக்கூடியது இருக்கும். அதே மாதிரி பதினொன்றாவது பாவமாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா கும்பம். இந்த கும்பத்துக்குள்ளதான் இவங்க இழந்த விஷயத்தை மீட்டெடுக்கக்கூடிய பாவம் இருக்கும். அப்போ இந்த இரண்டாவது பாவம் என்று சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா சில பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை விஷய அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை வாழ்க்கையில இழந்திருந்தாங்கன்னா அதெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட வயசுல நிறைய விஷய பணம் காசு இழந்துட்டேன்டா, இதெல்லாம் எப்படி திரும்ப சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த எப்படியாவது திரும்ப சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். சின்ன வயசுலேருந்தே நிறைய விஷயங்களை சேமிக்காம விட்டுட்டேன். சின்ன சின்ன குழந்தைங்களை பற்றி நிறைய சேமிக்கிறாங்க. ஆனால் அந்த சேமிப்பு என்கிட்ட கிடையவே கிடையாது. சின்ன வயசுலேருந்து இளமை பருவத்திலையும் நல்லா சம்பாரிச்சா சேமிக்கிற பருவ பழக்கமே கிடையாது. இனிமேலாவது நல்லா சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில நிறைய விஷயத்த பேசியே கோட்டை விட்டுட்டா, இல்லைன்னா நிறைய விஷயத்த பேசாம பேசக்கூடிய இடத்துல பேசாமையே கோட்டை விட்டுட்டுண்டா. அப்படிலாம் இருக்கக்கூடாது. பேச வேண்டிய இடத்துல கரெக்டாக பேசணும். இனிமேல் பேச வேண்டிய இடத்துல பேசக்கூடாத இடத்துல அமைதியாக இருந்துக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த எண்ணத்தை எல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். குடும்ப நபர்களோட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணல, எப்போ பாரு பிஸ்னஸ்ஸு, தொழில், அங்கே இங்கேன்னு ஃப்ரெண்ட்ஸு இப்படி இப்படின்னு ஓடிட்டேன். இனிமேலாவது குடும்ப நபர்களோட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இனிமேல், அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் எப்படி தெரியுமா, இழந்துட்டேன், இதெல்லாம் வாழ்க்கையில இழந்துட்டேன், இனிமேல் அதெல்லாம் மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள உருவாகிட்டே இருக்கும். குடும்ப நபர்களோட அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நண்பர்களோட வாழ்க்கையில ஸ்கூல் படிக்கிற காலேஜில், காலேஜ் படிக்கிற காலத்தில் அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் விட்டுட்டா, நண்பர்களோட நல்ல ஒரு இணக்கமாக இல்லாமல் போயிட்டேன். இனிமேல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நண்பர்களோட நல்லா வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அதெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே இந்த பதினொன்றாம் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பதினொன்றாம் இடம் என்று வரக்கூடியது வாழ்க்கையில ஏகப்பட்ட லாபங்களை, வாழ்க்கையில இதெல்லாம் எனக்கு கிடைக்கக்கூடிய விஷயம், நான் செஞ்ச விஷயத்துக்காக கிடைக்கக்கூடிய பயன்கள், அந்த பயன்கள்லாம் வாழ்க்கையில இழந்துட்டேன், அந்த லாபத்தையெல்லாம் வாழ்க்கையில இழந்துட்டேன், அதெல்லாம் எப்படியாவது மீட்டு எடுக்கணுங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த வகையில வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இப்போ ஆரம்பத்துல தொழிலை கவனிக்காம விட்டேன், தொழிலை நான் தெரியும் இது தவறுன்னு தெரிஞ்சும் கூட இந்த தவறெல்லாம் பண்ணிட்டேன், தொழிலை நிறைய விஷயங்களை இழந்துட்டேன், இதையெல்லாம் மீட்டு எடுக்கணுங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில சந்தோஷமான ஈடுபாடுகள்னு இருக்கும். ஒரு மனிதனுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல கொஞ்ச நேரம் தூ பாதி நேரம் தூங்கிடுறான், பாதி நேரம் சாப்பிட்றான், இப்படி சுத்துறான், ஊரை சுத்துறான், பண்றான், செய்யறான், தொழில் பண்றான், வீடுகளை கவனிக்கிறான், மற்றவங்களுக்கு வேணுங்கிறத செய்யறான். ஆனா அவனுக்குன்னு சில விஷயங்கள் சந்தோஷமான ஈடுபாடுகள் இதுல இருக்கும் போது எனக்கு மன சந்தோஷமா இருக்குடா இப்படின்னு சொல்றான் பாத்தீங்களா. அந்த சந்தோஷமான ஈடுபாடுகளில் நான் ஈடுபட முடியாமே போச்சுடா, மற்றவங்களுக்காக வேலை செஞ்சு எல்லாமே போச்சு. இந்த சந்தோஷமான ஈடுபாடுகள் எதெல்லாம் இருக்கோ அதுல நான் கொஞ்சம் கொஞ்சம் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் இப்ப இருக்கக்கூடிய காலத்துல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே வாழ்க்கையில சுயநல எண்ணத்தோடு நிறைய விஷயங்களை இழந்துட்டேன், வாழ்க்கையில எனக்குன்னு சில விஷயங்களை எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை இழந்துட்டேன். இனிமேல் அந்த சுயநல குணங்கள்லாம் மாற்றி அந்த மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு நல்லதாக இருக்கணும், அடுத்து வேணுங்க வேணுங்கிறவங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தை செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி சுயநல எண்ணத்தை மாற்றி சுயநலம் அற்ற நபர்களாக மாற வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இப்போ இதெல்லாம் வாழ்க்கையில் இழந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சுயநலமாக இருந்து நிறைய விஷயத்தை இழந்திருக்கிறது, நிறைய நபர்களை இழந்துடுறது, இதையெல்லாம் மீட்டெடுக்க போறாங்க. இப்போ வந்து சுயநல எண்ணத்தை மாற்றி சுயநலம் அற்ற நபர்களாக மாற போறாங்க இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். இந்த எண்ணமெல்லாம் அவர்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அதனாலதான் சொல்றேன் இழந்ததை மீட்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி தன்னுடைய பிடிவாத குணத்தின் காரணமாக வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்துட்டேன்டா. பிடிவாத குணம் நிறைய வச்சுக்கிட்டு இது வேண்டாம், இது நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயத்தை இழந்துட்டேன். இனிமேல் அப்படிலாம் இல்லாம பிடிவாதம் இல்லாம எல்லாரோட சந்தோஷமா இருந்து சில விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். மனைவியிடம் நிறைய நேரங்கள்ல ஸ்பெண்ட் பண்ண மறந்துட்டேன், மனைவியோட கொஞ்ச நேரம் சந்தோஷமா உட்காந்து பேசுறதை இழந்துட்டேன், இதையெல்லாம் இனிமேல் மீட்டு எடுக்கணுங்கிற எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் இந்த மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கழிந்து இதையெல்லாம் இழந்துட்டேன், இதெல்லாம் மீட்டு எடுக்கணுங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக உருவாகி விடுவார்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.